ஹாய் மக்களே, welcome back to our channel. இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி காட்டுக்கு வந்தோம். வாழைப்பழம்லாம் பழுத்திருக்கு. சரி, உங்களுக்கு இந்த காடு எப்படி இருக்குன்னு சுற்றி காட்டலாம், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டலான்னு உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து என் தங்கச்சி சும்மா 2 குச்சி எடுத்துகிட்டு வந்து செம்பருத்தி குச்சி எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சா, அது பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு. அப்புறம் வாய்க்காலுக்கு தண்ணி விடலான்னு வந்தோம். பட் இன்றைக்கி விடலை, காய் இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் விடலை. அப்புறம் துளசி செடி வச்சுருக்கோம். அது என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் அவள் எப்படி கல் எல்லாம் சுற்றி வச்சுருக்கான்னு பார்த்து. இது வெத்தலை செடி. வெத்தலை செடி வந்து வச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. பட் நிறைய பேர் வந்து பொறிக்கிறனால கொஞ்சம் காஞ்சு போகிற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து இது கோசாக்காய் அறுத்துருவாங்க. மதியம் வந்து அறுக்கிறேன்னு சொன்னாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. கருவேப்பிலை செடி பாருங்கள், எங்கள் காட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை செடி நிறையா இருக்கும். ஏன்னா அது வந்து தானாக வந்து வளருது, அதனால். அப்புறம் அதே மாதிரி வாழைத்தார் இருந்துச்சு, அந்த வாழைத்தாரை வெட்டி எடுக்கலான்ட்டு அப்பா வெட்டுறாங்க. பழுத்துருச்சு. சரி கடையில் கொடுத்தாவாச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிணத்த காட்டலான்ட்டு போகிறோங்க. வழியாக இருக்கும் தண்ணி, எவ்வளோ தூரம் இருக்கும்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த படி இருக்குது பாருங்களேன், அந்த படி மேலே வரைக்கும் இருக்கும், ஃபஸ்ட்டு படி வரைக்குமே இருக்கும். தண்ணி ரொம்ப கம்மியாயிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெயில் அது மாதிரி இருக்குங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். மருந்து டப்பால எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். அப்புறம் பழைய தேங்காவோட அந்த தேங்காயெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த நார் வரும் இல்லைங்க, அது சும்மா அது போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் அத்தை காட்டில் வந்து வாழைத்தார் வந்து பெருசாக இருந்தனால அது வெயிட்டு தாங்காமல் சாஞ்சு போயிடுச்சு. லேசாக காற்றடிச்சிச்சு, அப்படியே சாஞ்சிருச்சு. இது வந்து கொய்யாக்காய் மரம். அப்புறம் சுற்றி காட்டலான்ட்டு காட்டுறேங்க எப்படி இருக்குது அப்படின்னு. பட் அத்தை வீட்டில் காடு ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க, புல்லெல்லாம் இல்லாமல். மல்லிகைப்பூ செடியில் பாருங்களேன் எவ்வளோ பூ பூத்துருக்கு. இந்த செடி வச்சு 4-5 வருஷத்துக்கு மேலே ஆகுது, பூவே பூக்காதுங்க. எதுக்குடா வச்சோம் அப்படின்னு இருக்கும். 2 அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. ஆனால் பூ ரொம்ப பெருசாக இருக்குது, காம்பு ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் வெடிக்காமல் கட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், அது கழண்டு கழண்டு வந்துடுது பூ கட்டினா கூட. பட் அவ்வளோ பூ இருக்குங்க. நானும் நினைக்கல இவ்வளோ பூ வரும்னு சொல்லிட்டு. தண்ணி நானும் சரி என்ன பண்ணுறது அப்படின்னு வச்சுட்டே இருந்தேன். பட் நிறையா பூ பூத்துருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இன்றைக்கி வந்து எங்கள் காட்டில் கோசாக்காய் அறுக்க போகிறாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள். இப்போ ரேட்டு வந்து 11.5 போகுதுன்னு சொல்கிறாங்க. பட் எவ்வளோ ரியலாக என்ன விலைங்கிறது எங்களுக்கு தெரியலை இன்னும்.
இவ்வளோ வெயில் அடிக்குது, பட் விலை வந்து ஏன் எப்படி சொல்கிறது, காட்டில் போடுறவங்களுக்கு விலை கம்மி, அதை வாங்கி விற்கிறவங்க தான் நல்லா காசு சம்பாரிச்சுக்கிறாங்க. நாங்கள்லாம் கடன் வாங்கி போட்டு பண்ணினாலும் என்னதான் பண்ணாலும் காசு வந்து எங்களுக்கு எச்சாக மாட்டேங்குது.
சும்மா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி அது ஒரு மெமரியாக இருக்கும்னு வீடியோ எடுத்தேன். அப்புறம் எங்கள் அம்மா செடி காட்டினாங்க. ரொம்ப ஆசையாக இருக்கும் ஒரு டைமு செடி போட்டு நல்லா விற்கணும் அப்படின்னு நினைப்போம். பட் என்ன சொல்கிறது, மழை ஒரு தடவை இதாயிரும், ஒரு டைம் செடி வராமல் போயிடும், நிறைய கஷ்டம் இருக்கும். பட் அம்மாவும் அப்பாவும் வெளியே சொல்லிக்கவே மாட்டாங்க. ஆனால் அது எங்களுக்கே தெரியும் என்னென்ன கஷ்டம் அப்படிங்கிறது. அது என்ன பண்ணுறது, அது நடக்கணுன்னு இருக்கு, நடக்குது. காயெல்லாம் வெயிலில் பட்டு வெம்பிருக்கு. அந்த மஞ்சள் கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதில் வந்து வெயிலுக்கே வந்து காய் ஒரு மாதிரி சுண்டிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆகக்கூடாது. அதே மாதிரி செடி ரொம்ப வாட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நாளைக்கு வச்சிருக்கலாம். ஆனால் வந்து செடி வாடுச்சுன்னா காய் வந்து ரொம்ப சுண்டிரும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கே காய் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் எங்கள் அம்மாவும் காய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க வந்தோம். எப்படி சொல்கிறது, லெஃப்ட்டு சைடு ஓரளவுக்கு கொஞ்சம் காய் பெருசாக இருந்துச்சு. அந்த சைடு வந்து காய் ரொம்ப சின்ன சின்னதாக ஓரளவுக்கு கூட இல்லாத மாதிரி இருந்துச்சு. என்ன இது பண்ணுறதுன்னு தெரில. தான் காய் வெம்பி இருக்கு பாருங்கள், காஞ்ச மாதிரி ஆயிரும். அது இந்த காய் ஆகாது, எடுத்து போட்டுருவாங்க. வெம்பிருச்சுன்னா காய் எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் நானும் அம்மாவும் அப்படியே ஒரு காய் பாருங்க, ஒரு இவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு தடவைக்கு 5 லட்சம் 6 லட்சம் அந்த மாதிரி கூட எடுத்திருக்கோம். ஒரு டைம் தான் எடுத்திருக்கோம். பட் அதுவே நமக்கு பெரிய சந்தோஷம் தானே. அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு செகண்ட் தேர்ட் டைம் போடும்போது எடுத்தோன்னு நினைக்கிறேன் அம்மா அமௌண்ட்டு வந்து. பட் அப்போ வந்து மழை பெய்கிற டைம் தான், அப்போவே அவ்வளோ விலை போச்சு. இவ்வளோ வெயில் அடிக்குது, இந்த டைம் வந்து விலை போகலை, 11 தான் போகுது, 11.5 தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்புறதுன்னு எங்களுக்கு தெரியல. செடி வாடுது, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இருக்கிறோம். நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து எதுவுமே பண்ண மாட்டோம், ரொம்ப நாள் கழிச்சு கூட அறுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் செடி ஒரு மாதிரி வாடின மாதிரி ஆயிடுச்சு. இந்த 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 பழம் பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு பழம் நல்லா இருக்குது, ஒரு பழம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ஒன்று வெம்பி போன மாதிரி இருக்குது. நிறைய காய் வந்து செகண்ட் இதுக்கு தாங்க எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்து எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது நஷ்டமாயிரும். ஃபஸ்ட்டு டைம் எடுத்தால் அப்போது அதுக்கேற்ற மாதிரி, அதுவே வந்து செகண்ட் டைம் எடுத்தாங்கன்னா 11னா அதில் பாதி எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல விலை இல்லை. செகண்ட் டைம் எடுக்கிறது ஃபஸ்ட்டு டைமோட போட்டு கூட அனுப்பலாம். அது வந்து யாருக்கும் தெரியாது, என்ன மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், வெயிலுக்கு வந்து காய் மேலே வந்து வெயில் படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடி எடுத்து கொசாக்கா மேலே போட்டுட்ருந்தோம்.
பார்த்தீங்கனாலே தெரியும் செடி வந்து கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. இந்த காய் பாருங்கள், நல்லா பெருசாக இருந்துச்சு. ஃபோனில் பார்க்க சின்னதாக இருக்குது, பட் நேரில் கொஞ்சம் இன்னுமே பெருசாக இருந்துச்சு. எல்லாம் பண்ணிட்டுங்க தள்ளி வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரோக்கு வந்து எவ்வளோ காய் இருக்குது அப்படின்னு எண்ணலாம் அப்படின்ட்டு போனாங்க. அப்படியே எண்ணிட்டே போயிட்டே இருந்தாங்க. வானம் பாருங்களேன், அழகாக இருக்குல்ல. நானே வந்து வீடியோவில் எடுத்ததுக்கப்புறம் நான் இப்போ எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன், வானம் பார்க்கும்போது அழகாக இருக்குன்ட்டு. அப்புறம் அம்மா போகும்போது என்னன்னாங்க, அந்த ரோவில் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா 95 இருந்துச்சு. மறுபடியும் ரிட்டன் அடுத்த ரோவில் எண்ணிட்டு வரும்போது 100 இருந்துச்சு. ஓகே மக்களே, thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.